அதுவும் எங்க ஐயா வீட்டுக்குள்ள நுழைய பாத்தீங்களே, அதை விட ரொம்ப தப்பு.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ எந்த இடத்த பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரவிபாளையத்தில் இருக்கிற அரண்மனை தான். இந்த இடத்துல கிரி என்கிற அர்ஜுன் நடித்த ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுன் கூட ஆனந்தராஜ், வினு சக்கரவர்த்தி மற்றும் பலரெல்லாம் நடிச்சிருப்பாங்க. பா அதுபோக பாண்டியராஜன் வந்து ஒரு குறிப்பிட்ட சீன்களுக்கு மட்டும் வருவார். டைரக்டர் பாண்டியராஜன், ஆர் பாண்டியராஜன் அவர்கள். நாம் அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் புரவிபாளையம் அரண்மனை. இந்த இடத்துல எடுத்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஐயாவோட பசங்க வெட்டி இருக்காங்க.
எங்க ஊருக்குள்ள போலீஸ் வந்ததே தப்பு.
பாருங்கள், இந்த புரவிபாளையம் அரண்மனை பக்கத்துலேயே வந்து கோடிசாமியாரோட ஆசிரமம் இருக்குது.
அதுவும் எங்க ஐயா வீட்டுக்குள்ள நுழைய பாத்தீங்களே, அதை விட ரொம்ப தப்பு.
அதாவது இந்த அரண்மனையோட முன் வாசலுங்க இது. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரண்மனை இருக்குது.
நடத்த வேண்டியிருக்கும்.
நீங்க நாற்பது பேர் வந்திருக்கீங்க. ஒரு
இங்கே முதல்ல தான் படமெல்லாம் எடுக்கிறதுக்கு அனுமதிச்சாங்க. இப்போ அனுமதி கொடுக்கறது இல்லை. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கட்டிடம் இன்னுமே அப்படியே தான் இருக்குது. இந்த இடத்துல தான் கிரி படத்தோட முக்கியமான காட்சிகள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த வீடு வந்து அதாவது கிரி படத்தில் வில்லனோட வீடாக காமிச்சிருப்பாங்க.
முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவனை வெளில எடுக்க.
பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தூணெல்லாம் அப்படியே தெரியுங்க அந்த இருக்கிற கட்டிடத்தில்.
ராமலிங்கம்,
இந்த படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜ் நடிச்சிருப்பார். பிரகாஷ்ராஜோட நடிப்பு இந்த படத்தில் உண்மையிலையுமே ரொம்ப பாராட்டத்தக்கது. அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருப்பார்.
எல்லாமே ஒரு கணக்கு தான் பெரியவரே.
இப்போ பார்த்த சீன் வந்து அதாவது ஆனந்தராஜும் அவங்களோட தம்பியும் கொண்டு வந்து வீட்டில் திரும்ப விடுற மாதிரி, அதாவது போலீஸ் கைது பண்ணியிருப்பாங்க, வீட்டில் விடுற மாதிரி.
அதுவும் எங்க ஐயா வீட்டுக்குள்ள நுழைய பாத்தீங்களே, அதை விட ரொம்ப தப்பு.
இந்த சீன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரை வந்து கவர்மெண்ட் இன்ஜினியரை வெட்டியிருப்பாங்க. அதனால் வந்து கைது பண்ணுறதுக்காக போலீஸ் வந்திருக்கு.
போலீஸ்னால் முடியாமல் வினு சக்கரவர்த்தி வினு சக்கரவர்த்திகிட்ட சொன்னோன்னா அர்ஜுன் வந்து அவங்களை அடித்து இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விடுறதுக்காக அர்ஜுன் வருவார். இப்போ நீங்கள் பார்த்தது அதே காட்சி தான். அர்ஜுன் வந்து ஆனந்தராஜும் அவனோட இன்னொரு நடிகரையும் சேர்த்து சண்டை கட்டி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்காக வந்த இருந்தார்.
ராமலிங்கம்.
இந்த ஆனந்தராஜோட ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரை கொண்டு வந்து திரும்பவும் சரி இனி கேஸெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானமாக போகணும் அப்படின்னு பேசுகிறதுக்காக வந்திருப்பார் பிரகாஷ்ராஜ். ஆனால் இந்த ஆனந்தராஜோட சித்தப்பா வந்துட்டு அதுக்கெல்லாம் எதுக்கும் ஒத்துக்க மாட்டார். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.